ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி பேக் பார்ட்டு ப்ளவுஸோட பேக் பார்ட் வெட்டியிருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இது. Front Part எப்படி வெட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி பேக் பார்ட் வெட்டின பிளேஸ்க்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி பேக் பார்ட்டை போட்டு Front Part வெட்டுறதுக்காக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே பேக் பார்ட்டில் இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் நெக்கு வரைஞ்சிட்ருக்கிறேன். ஆம் ஹோல் ஆல்ரெடி வரைஞ்சிட்டேன். இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கலாம். நமக்கு பேக் பார்ட்லேருந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்ம ஆம் ஹோல் அளவும் நெக்கு மட்டும்தான், ஷோல்டர் இது மட்டும்தான் அளவு தேவை. இப்போ கிராஸ் பீஸோட ஹைட்டு குறிச்சிக்கலாம். கிராஸ் பீஸோட ஹைட்டு 12.5 வருது. 34 இன்ச்சஸ் ப்ளவுஸோட டிவைடட் பை 4 வந்து 8.5 வருது. அது கூட ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்துனா 10. அந்த 10 தான் வந்து நமக்கு பஸ் பாயிண்ட்டு. கீழே வந்து டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு 2.5 இன்ச்சு. அப்போ டோட்டலாக வந்து 12.5 இன்ச்சு. இப்போ நான் 10 கிட்ட வந்து ஒரு மார்க் பண்ணுறேன். 8.5 ப்ளஸ் 1.5 10. அந்த 10 தான் வந்து நம்மளோட பஸ் பாயிண்ட், மிட் பாயிண்ட்டு. மேலே நெக்கில் 2.5 இன்ச்சு, ஷோல்டரில் பாதி, டோட்டலாக வந்து எனக்கு 4.25 வருது. அந்த 4.25 கிட்ட வந்து டாட் பிடிக்கிற இடத்த வந்து மிட் பாயிண்ட்டை குறிச்சிக்கிறேன். அதுலேருந்து இந்த பக்கம் ஒரு 1.5, அந்த பக்கம் ஒரு 1.5 டாட் பிடிக்கிறதுக்காக குறிச்சிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். நான் ரெஃபரன்ஸுக்காக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்கு கீழே ஃப்ரண்ட் நெக் வந்து 7 வைக்கிறேன். லைட்டாக வெளியில் இந்த மாதிரி வந்து வெட்டுறப்ப நமக்கு நெக்கு வந்து அந்த வி ஷேப்பில் வராமல் ரவுண்ட் நெக் மாதிரி நேராக ஷார்ப்பாக வரும். அதே மாதிரி ஆம்ஹோல் வந்து 1/2 இன்ச் உள்ளே குடஞ்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம நெக்கிலேருந்து ஒரு 5 இன்ச்சு வந்து ஹைட்டு வச்சு நம்ம வந்து கிராஸ் பீஸோட ஹைட்டு அதில் 1.5 இன்ச்சு போயிடும். டாட் பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 2.5 இன்ச்சு போயிடும். பேக் சைடு பார்த்திங்கன்னா நான் 11 வைக்கிறேன், ஒரு 1.5 இன்ச்சு குறைச்சி வைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கணும், உங்களுக்கு நான் தைச்சி கொடுக்கணும் அப்படின்னா நான் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சப்போஸ் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா. ரேட்டெல்லாம் வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணும், என்கிட்ட தைச்சி கொடுக்கணும் அப்படின்னா நான் வந்து கொரியரில் வந்து அனுப்புகிறேன். இப்போ டாட் எல்லாமே பிடிச்சாச்சு. இந்த டாட் வந்து எல்லாமே ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சு கேப்பில் வந்து 3 டாட்டுமே வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட் பண்ணி எடுக்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஹார்ம் ஹோல்லாம் வந்து நம்ம ரெண்டாவது வரைஞ்ச கோட்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்கிறதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் நான் இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், எனக்கு வந்து கண்டக்ட் பண்ணுங்கள். இல்லை நான் என்கிட்ட நீங்கள் ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கணும் அப்படின்னா கூட நான் கொரியரில் அனுப்புங்க, நான் வந்து தைச்சி கொடுக்குறேன். நான் வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பின் பண்ணுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஹோல் எதுக்காக போடுறேன் அப்படின்னா பேக் சைடும் வந்து அதே இடத்துல நம்ம வந்து டாட் பிடிக்கணும். அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த நம்ம ஹோல் போடுறோம். ஹோல் போட்டுட்டு அந்த இடத்த வந்து நம்ம பேக் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் வந்து வீடியோ பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பேர்த்துக்கு வந்து யூடியூப் வந்து என்னோடய வீடியோவை சஜஷன் பண்ணும். இப்போ எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், என் வீடியோவை பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோடய சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பட்டி வெட்டணும். பட்டி வெட்டுறதுக்கு நம்ம அந்த கிராஸ் பீஸையே நம்ம போட்டு அதிலிருந்து அந்த we shape, அதாவது கர்வ் ஷேப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அந்த மாதிரி வரைஞ்சி ப்ளவுஸோட லென்த் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ அந்த வி ஷேப்பை வந்து லைட்டாக அது மாதிரி கர்வ் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளியே கர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து பட்டி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம பட்டி வந்து வெட்டுறப்ப நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்காக தான் பட்டி வந்து கிராஸ் பீஸை வச்சு வெட்டுறது. நமக்கு இது லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால 4 பட்டி வேணும். லைனிங் கிளாத்தில் வந்து 4 பீஸ் வெட்டுவேன், ரெண்டு ரெண்டு பீஸு. அப்புறமா வந்து மெயின் கிளாத்தில் ஒரு பீஸ், டோட்டலாக வந்து 6 பீஸ் நான் வெட்டுவேன். இப்போ லைனிங் கிளாத்தில் வந்து வெட்டியாச்சு. நம்ம கீழே வந்து பட்டியோட லென்த் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம மடித்து தான் அடிப்பேன் நான், அந்த மெத்தடில் தான் நான் தைப்பேன். அதனால் எவ்வளோ லென்த் வேணாலும் வச்சுக்கலாம். கரெக்டாக வந்து வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. மேலே மட்டும் நமக்கு அந்த கர்வ் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். தைக்கிறப்ப நமக்கு அந்த பட்டி வந்து கீழே மடித்து அடிச்சுக்குவோம். அதனால் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட கட் பண்ணிவிட்டு மடித்து அடிச்சுக்கலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.